ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப ப்ரெஷரில் வந்து தலைவலியில் உட்காந்துருக்கிற டைமில் நம்ம ராகவ் நேராக உள்ளே வந்து பீரவை திறந்து கையில் வந்து ஒரு பணத்தை எடுத்து கை ஃபுல்லாக கையில் கொடுக்குறாரு. இப்போ இது என்னத்துக்கு என்னும் போது, இல்லை நீ எனக்கு என்கிட்ட வாங்கின கடத்தை கொஞ்சமாக கொடுத்தல, அது வேண்டாம் நீயே வச்சுக்கன்னும் போது அதுக்கு அபி வந்து மாசாக பேசுது. என்ன இந்த காசை திருப்பி கொடுத்துட்டா நீ சொல்கிற வேலைக்கெல்லாம் நான் அடிமைத்தனமாக உன் வீட்டில் இருக்கணும், உன் அக்காவுக்கு குழந்த பிறக்கிற வரைக்கும் திருப்பி 6 மாதம் நான் இங்கே இருக்கணும், இந்த கதைக்கெல்லாம் வேலை ஆகாது, உங்ககிட்ட கடன் வாங்கினானா என் அப்பா ஆப்ரேஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தீத்துறேன், இந்த நையாண்டியெல்லாம் என்கிட்ட பண்ணின்னு இருக்காது. இங்கே வந்து கிச்சனில் வந்து நம்ம அனு வந்து வாமிட் எடுக்கிறத வந்து ஆகாஷோட அம்மா வந்து பார்த்துட்றாங்க. என்ன உன் அக்கா ஏன் வாமிட் எடுக்கிறான்னும் போது அதுக்கு அபியில் எங்கள் அக்கா வாமிட் எடுத்தால் இந்த அம்மா ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க, ஓஹோ பொய் ஜாதகம் பண்ணது நீங்களும் தானே உடந்த, உங்களுக்கு விஷயம் தெரியாதா, அனு வந்து மாசமாக இருக்கிறான்னோடனே இங்கே ஆகாஷோட அம்மாவுக்கு அப்படியே மயக்கம் வந்துருந்துங்க. வேறு லெவல் குண்டை தூக்கி போட்டுச்சு அபி.